முதல்வர் ஸ்டாலின் அதானி குறித்து ramadoss எழுப்பிய கேள்விக்கு மிகவும் ஆவேசமாக பதிலளித்தது தமிழகத்தில் அரசியல் புயலை கிளப்பியிருக்கும் நிலையில் டெல்லியில் நடந்த மாற்றம் என்னடா இது, கனிமொழிக்கா இப்படி ஒரு நிலை என பலரும் டெல்லியில் சற்று அதிசயமாக பார்க்கின்றனர். முதல்வர் ஸ்டாலினிடம் அதானி குறித்து நீங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும் என ramadoss கூறியிருக்கிறாரே என கேட்க, அதற்கு ஆவேசமாக முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு வேறு வேலை இல்லை என குறிப்பிட்டார். இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இதுகுறித்து கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவில் தங்கள் ஆட்சியின் ஊழல்களையும் நிர்வாக சீர்கேடுகளையும் மக்களிடமிருந்து மறைக்க அம்பானி அதானி என்று திசை திருப்பும் வேலைகளில் ஈடுபட்டு வந்த திமுக தற்போது அதானி நிறுவனத்துடன் திமுக அரசுக்கும் குடும்பத்தினருக்கும் தொடர்பு என்று செய்திகள் வெளிவந்ததும் அதனை மறைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்து தமிழகத்தின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருமான ஐயா திரு ramadoss அவர்கள் கேள்வி எழுப்பியதற்கு தரக்குறைவான முறையில் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பதிலளித்திருப்பது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. திமுக ஆட்சியில் இல்லாத கடந்த 2011 முதல் 2021 ஆகிய 10 ஆண்டுகள் அங்கும் இங்கும் ஆளுநர் மாளிகைக்கும் என தான் ஓடிச் சென்றதை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மறந்துவிட்டார் போலும். ஐயா திரு ramadoss அவர்கள் மீதான அவரது இன்றைய விமர்சனத்தை அன்று அவர் மீது வைத்திருந்தால் அதனை அவர் எப்படி எதிர்கொண்டிருப்பார்? அரசியலில் திமுகவின் இரட்டை வேடத்தை கேள்வி கேட்க அனைவருக்கும் உரிமை உண்டு. குறிப்பாக தமிழக அரசியல் வரலாற்றில் முக்கியமான பங்கினை வகிக்கும் ஐயா திரு ramadoss அவர்கள் கேட்டிருக்கும் கேள்வியின் உண்மையை எதிர்கொள்ள இயலாமல் இது போன்ற தரக்குறைவான முற்றிலும் ஏற்கத்தகாத முறையில் பதிலளித்திருப்பது முதலமைச்சரின் இயலாமையை தான் காட்டுகிறது. அவர் வகிக்கும் தமிழக முதலமைச்சர் பதவிக்கு அது அழகல்ல என்பதை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். இது ஒரு புறம் என்றால் இந்த விஷயத்தில் ஸ்டாலினை காட்டிலும் கனிமொழிதான் மிகுந்த கவலையில் இருக்கிறாரா? கனிமொழி முகம் தெரியும் அளவு பேசும் ஒரே இடம் நாடாளுமன்றம்தான். ஆக தமிழில் கனிமொழி வெளுத்து வாங்கினார் என அவருக்கு ஆதரவாக செய்திகள் பறக்கும். மற்ற நேரத்தில் பெரிதாக அவரை கண்டுகொள்ள மாட்டார்கள். எனவே வழக்கம் போல இந்த முறை கெத்து காட்டலாம் என மனக்கோட்டை கட்டியிருந்தார் கனிமொழி. அவை அனைத்தையும் இந்த முறை அவரது அண்ணன் அதானி குறித்த ஒற்றை பேட்டி மூலம் மொத்தமாக முடித்து வைத்திருக்கிறார். இனி நாடாளுமன்றத்தில் அதானி குறித்து பேச்சு எடுத்தாலோ அல்லது பெரும் பணக்காரர்கள் குறித்து பேசினாலோ ஸ்டாலின் ஆவேசமாக கொடுத்த பேட்டிதான் நினைவிற்கு வரும் என்பதால் என்ன செய்வது, இந்த கூட்டத்தொடரை எப்படி கடந்து செல்வது என ஆழ்ந்த கவலையில் இருக்கிறாராம் கனிமொழி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.